ஐயா, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை வரலாறு பேசும்போது அதில் ஒரு செய்தியை படித்தேன். நீங்கள் செய்த இந்த யோகம், இந்த பயிற்சிகள், உங்களுடைய கடினமான அந்த ICF engine கட்டுமான பணியின் போது எல்லாரும் நிறைய பேர் வந்து கண் பாதிக்கப்பட்டாங்க, உடல்நிலை பாதிக்கப்பட்டாங்க, புற்றுநோய் கோளாறுகள் இருந்தது, சீக்கிரமாக இறந்து பட்டாங்க. ஆனால் இன்றும் நான் உடல்நலத்தோடு தொடர்றேன். எனக்கு இந்த பயிற்சிகள் எனக்கு வந்து என்னுடைய உடல் நலனை கொடுத்தது அப்படிங்கிறீங்க. அதே மாதிரி யாருக்கும் தெரியாத நுட்பங்களை இதை நான் வந்து தனியாக வந்து எல்லாருக்கும் படித்தவங்களுக்கே, என்ஜினியர்களுக்கே நான் வந்து விளக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
இல்லை, பிளான் போட்டு நான் அதனுடைய ஒரு வண்டி வந்ததுனாம்மா, அந்த வண்டி எந்த வண்டி மாடல் வண்டி வருதோ அதுக்கு ஒரு டிராயிங் வரும்.
ம்.
அந்த டிராயிங்கு வந்து ஃபுல்லாக இங்கிலீஷில் தான் இருக்கும்.
ம்.
நமக்கு தமிழே இப்போ தத்தக்கா புத்தக்கா படிக்க தெரியாது, நான் எங்கேருந்து இங்கிலீஷ் படிக்கிறது? ஆனால் அந்த டிராயிங்கை நான் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துடுவேன். மத்தியானம் வரும்போது மத்தியானம் சாப்பிட்டுட்டு படுக்க கெடுக்க மாட்டேன். பேப்பருங்க வாங்கின்னு வந்து வச்சுக்கின்னு ஒரு ஒரு பார்ட்டாக அதை டிராயிங் பண்ணுவேன். அந்த டிராயிங் பண்ணி நாளைக்கு என்ன வேலை செய்யணும், அந்த ஒரு பேப்பர் எடுத்து போனால் போதும். அது மொத்தம் அந்த வண்டியினுடைய பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேப்பர் வரும்.
ம்.
அந்த 20 பேப்பர் அந்த டிராயிங்கை வச்சுன்னு வச்சுன்னா அங்கே வெல்டிங் பண்ணும்போது நெருப்பட்டு எரிஞ்சு போடும்.
ம்.
அதனால் அந்த பேப்பரை போட்டு வச்சுருவேன். ஒரு ஒரு ஸ்கெட்ச் போட்டு வைப்பேன் நான். இந்த வேலை, இதுக்கு பேர் இது, இந்தந்த ஐட்டம், இந்தந்த அளவு அப்படின்னு போட்டு வச்சுருவேன். அதை வந்து செய்ய தெரியாதவங்க கூட வந்து என்கிட்ட அந்த பேப்பரை வாங்கின்னு போயிட்டு வச்சுக்கின்னு செய்வாங்க. அதனால தான் ஒரு பெரிய ஆஃபீஸர் ரவிச்சந்திரன் பிராமின், அவர் சொல்லுவார், சேத்துல முளைச்ச செந்தாமரை நித்யானின்னு. ஏன்னு சொன்னால் அந்த அண்டர் பிரேமில் படிக்காதவன் ஃபிட்டராக இருக்கவே முடியாது, வெல்டராக இருக்க முடியாது. ஏன்னா ஃபிட்டர்ன்றது மெஷர்மெண்ட் பார்க்கணும்.
ம்.
அந்த வெல்டருக்கு நீ மெஷர்மெண்ட் போட்டு கொடுத்தீங்கன்னா தான் அவன் வெல்டு பண்ணுவான்.
ம்.
நீ ஒரு புள்ளி இங்கே தவறாகி போச்சுன்னா அதை வண்டி திருப்பிட்ட உடனே எந்த பொருளையும் மாட்ட முடியாது போயிடும்.
ம்.
அதனால் எல்லாமே தவு கணக்கு, மயிரழ கணக்கு தான் ட்ரில்லிங் எல்லாம்.
ம்.
அதை நான் சாதாரணமாக செய்துன்னு இருந்தேன். என்கிட்ட நிறைய சீடருங்க உருவானாங்க அதில். ஆனால் ஒரு பெருமை என்னன்னா எல்லாத்துலேயும் சீடர் இருந்தாங்க எனக்கு.
எப்படி?
டெய்லர் வேலை நிறைய சீடரு. ஏன்னா டெய்லருங்கன்னா நான் பேண்ட் ஷர்ட் தாங்க எனக்கு தெரியும், என் பொண்டாட்டி ஜாக்கெட்டு கூட கூலி கொடுத்தாங்க தைக்கிறேன்னு. இல்லைன்னா நான் லேடிஸ் வேலை தாங்க எனக்கு தெரியும், எனக்கு பேண்ட் ஷர்ட்டை நான் வெளியே இருந்தாங்க கொடுத்து தைக்கிறேன்னு. நான் அப்படியே சூட்டு வரைக்கும் தைச்சேன். எல்லோரும் கல்யாணத்துக்கு கோட் தைச்சி கொடுக்குறேன். அப்படி தைய வேலையில் நான் ஒரு முதன்மையாக இருந்ததால் அதுலேயும் நிறைய சீடர் இருந்தாங்க. ஒர்க் ஷாப்பு வேலையில் அது மாதிரி நுணுக்கமான வேலைகளை செய்யும்போது எந்த வேலையும் மற்றவனால் செய்ய முடியாதுன்ற வேலையை நான் போய் உட்காந்து செய்திருப்பேன். அதனால் ஒர்க் ஷாப்பில் நல்ல மரியாதை ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும். இந்த ஆன்மீகத்தையும் ஏதோ என் அறிவு கேட்டின மாதிரி பேசிக்கிறேன். இங்கேயும் ஒரு கூட்டம் வச்சுன்னுக்கிறேன்.
இப்படி இந்த ஞானம் தேடுறதுக்காக செய்யணும்னு நினைக்கிற ஒரு செயல்ல வெற்றி பெறத்துக்கு எதுக்கு இது ஐயா இந்த தான் கேட்குறேங்க ஐயா.
அறிவு தெளிவு வருமா இந்த உபதேசத்தில்?
வெறும் வெற்றி பெறத்துக்கு மட்டும் இல்லை, ஞானம் அடையறதுக்கோ வெற்றி பெறத்துக்கு மட்டும் இல்லை, அறிவு தெளிவோட செய்தொழிலில் பெரிய ஆளாக வர்றதுக்கும் இந்த யோக முறை பெருசு.
இந்த யோகம் அவசியம்.
ஆ,
இப்போ ஒரு ஐசிஎஃப்ல இருக்கிறதுலே 2 ஷாப் பெருசு. ஒன்று பி ஷாப் பெருசு, அண்டர் பிரேம் செய்கிறது. இன்னொன்று தச்சு ஷாப் பெருசு, அது அசம் வெளியே இருந்து சின்ன சின்ன மெட்டீரியலெல்லாம் போடுறது. அந்த பி ஷாப்பினுடைய நிலை என்னென்னா, நீ நேராக போயிட்டு வெளியே வந்தால் ராத்திரி தூங்க மாட்டேன், கண் எரிச்சல் வரும். அந்த வெல்டிங் புகை அவ்வளோ புகை இருக்கும். என்கிட்ட 6 வெல்டர் கொடுப்பாங்க, 3 பெட்ரு கொடுப்பாங்க. இவங்களை வச்சு நான் வேலை வாங்கணும், ஒரு கோட்டா ஒரு செய்யணும். அப்போது இந்த புகையாகப்பட்டது முதல்ல ஆர்க்கில் வெல்டு பண்ணியிருந்தோம்.
ம்.
ஆர்க்கில் வெல்டு பண்ணும்போது கண் எரிச்சல் வரும், ஒரு சில பேருக்கு உடம்பு சரியில்லாத ஆகும்.
ம்.
இந்த CO2 weld அதனுடைய விளைவு என்னென்னா உடைக்கவே முடியாது ஒரு வெல்டு பண்ணிச்சுன்னா.
ம்.
அதுக்காக அந்த வெல்டு போட்டான். ஆனால் வண்டி உடைக்க முடியாது, மனுஷன் உடஞ்சிடுவான் அதில்.
ம்.
அப்போது அந்த வெல்டு வந்தவுடனே என்ன ஆகி போச்சுன்னா, அந்த புகை உள்ள எல்லா பாதுகாப்பு பொருளும் கொடுக்குறோம், ஆனால் எதையும் மீறி அது போகும் உள்ள.
ம்.
அது போகும்போது கண் பார்வை போயிடும், பல்லெல்லாம் கொட்டிடும், ஹார்ட் அட்டாக் கம்பல்சரி வரும்.
ம். ஏப்பா! பயங்கரமா இருக்கு.
இப்படி இதனால தான் என் கூட வேலை செய்த யாருமே இல்லை. எல்லாரும் வேலை செய்யும்போது கண்ணாடி போட்டுன்னு தான் வேலை செய்வாங்க. இந்த நம்ம கூட வேலை செய்த ஒருத்தர் இருக்கிறார், உட்காந்துங்கிறாருங்க டேபிளில்.
ம்.
எல்லாரும் அந்த பீ ஷாப்பில் கண்ணாடி போடாமல் சும்மா கூட போக மாட்டான்.
ம்.
கண்ணாடி போடாமல் அந்த வேலை செய்யவே முடியாது, அந்த வெளிச்சம். ஆனால் வாழ்நாள் ஃபுல்லாக 40 வருஷமாக கண்ணாடி இல்லாத தான் நான் வேலை செய்தேன். ஏன் கண்ணாடி இல்லைன்னா, கண்ணாடி போட்டேன்னா அந்த வேர்வை வந்து கண்ணாடியில் பட்டுடும், பட்டு போச்சுன்னா மார்க்கு தெரியாது.
ம்.
அதனால் நான் கண்ணாடி போடாமையே வேலை செய்தேன் 40 வருஷமாக. ஆனால் இன்னமும் கண்ணாடி இல்லாத தான் பேசிங்கிறேன், கண்ணாடி இல்லாத தான் வண்டி ஓட்டுறேன். அதனால் எல்லா பாதுகாப்பும் பண்ணி வச்சவங்க ஒரு ஆளும் என் கூட வேலை செய்தவங்க இல்லை. எல்லாம் வேலை செய்யும்போது பாதி பேர் இறந்துட்டாங்க. வேலை செய்து ரிட்டையர்ட் ஆகி பாதி பேர் ரிட்டையர்ட் ஆகி 1 மாதம் 2 மாதம் 6 மாதத்துல இறந்துட்டாங்க.
ம்.
ஆனால் நான் இவ்வளோ காலமாக கத்தின்னு கிடக்கிறேன், இவ்வளோ கத்தின்னுக்கிறேன், கண்ணாடி இல்லாத படிக்கிறேன், கண்ணாடி இல்லாத நடக்கிறேன் அப்படின்னா உடம்பு கொஞ்சம் தளர்ச்சி ஆச்சு. அது வயசினுடைய காரணம், உழைப்பினுடைய காரணம்.
ம்.
ஆனால் என் மனம் தளர்ச்சி அடையவே இல்லை, இன்னும் இளமையாகவே தான் இருக்குது.
ம்.
அதே நேரத்தில் என்னுடைய செயல் இன்னும் இளமையாக தான் இருக்குது. உடல் தளர்ச்சி ஆகி போச்சு. அதனால் இந்த பாடத்தினுடைய விளைவு என்னை இன்னும் உயிரோடு வச்சிருக்கு. இல்லைன்னா அந்த தொழிலுக்கு நான் எல்லாருக்கும் முன்னே சேர்த்துருக்கணும்.
அவ்வளோ வலிமையான பாடல். அவர் சரவணன் அவங்க உட்காந்துங்கிறாரு. கொஞ்சோண்டு அந்த 9ஆம் மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா 2ஆம் மாதம் வரைக்கும் அவர் வேலைக்கே சரியாக வர முடியாது.
ம்.
அந்த வீசிங் அவ்வளோ வீசிங் வந்துடும். டெய்லி டாக்டர்கிட்ட ராத்திரியில் தூங்கும்போது அந்த உரி இருந்தது. நம்மக்கிட்ட வந்த பிறகு அது வீசிங்கே வேலை இல்லாமல் போயிடுச்சு. காரணம் வீசிங் வர்றதுன்னா நுரையீரல் சுருக்கம் இல்லையா? வீசிங்க போனதுக்கு நுரையீரல் விரியும். நான் போன வருஷம் மார்ச் மாதத்துக்கு முன்னே சொன்னேன், கொரோனாவை பற்றி யாருமே பயப்படாத, நம்ம ஆசிர சீடர்களுக்கு யாருக்குமே வராதுன்னு. உலகம் ஃபுல்லாக இருக்கிற சீடர்களுக்கு யாருமே கொரோனா சொல்லல. ஆனால் ஒவ்வொரு ஊர்லேயும் எவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க. அப்போ நான் போன வருஷமே வீடியோவில் பேட்டி கொடுத்துருந்தேன், மூச்சு பயிற்சியை நல்லா பண்ணுங்க, நுரையீரலை சூடாக வச்சுங்க, உங்களுக்கு கொரோனாசே கிடையாதுன்னு இல்லையா?
இப்போ கொரோனாவிலிருந்து தப்பிக்கலாம்.
இன்றைக்கி என்ன பண்ணுறான், எல்லா விஞ்ஞானியும் சேர்ந்து ஒரு அறிக்கை கொடுத்தான். இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னே ஆழ்நிலை பயிற்சி தான் இதுக்கு கொரோனாவுக்கு மருந்துன்னு. ஏன் சொல்கிறேன்னா, இந்த மூச்சாகப்பட்டது அந்த நுரையீரலும் ஈரலும் விரிஞ்சி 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 வேலை செய்யும்போது அதனுடைய பம்பிங்கால் உடலில் பிளட்டு சர்க்குலேஷனும் ஈவனாக போகும். காற்று கூட போனால் தான் பிளட்டு போகும், இல்லைன்னா பிளட்டு நின்றுடும். அப்போது தள்ளிக்கின்னு போகிறது காற்று. அப்போ உன் உடம்புல காற்று சீராக இருந்தால் தான் அது போகும். இந்த பராலிஸ் அப்படின்னுவாங்க, கை வந்து போச்சு கால் வந்து, இதனுடைய அடிப்படையை நாங்கள் பிளட்டு சர்க்குலேஷன் இல்லை, காற்று போகல, அதனால் அது விழுந்து செயலிழந்து போகும்.
ம். பக்கவாதம் வந்துடுச்சு.
அதனால் இந்த பழக்கம் இந்த பாடத்தில் நல்லா முழுமையாக பண்ணுறவனுக்கு இந்த எஃபெக்ட் எல்லாம் வராது, தடுக்கப்படும். ஆனால் அதனால் இதெல்லாம் நோயெல்லாம் வராதுங்க. இங்கே வந்துருங்கன்னு ஏமாற்றக்கூடாது, அது நமக்கு ஒத்துக்காது.
ஆ. ஆனா, ஒரு பெரிய மேனாட்டு அறிஞர் சொன்னதா சொல்றாங்க ஐயா. உலகத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட அறிவியல் கண்டுபிடிப்புகள்ல இந்திய நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த யோகம்தான் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. என்ன அடக்க முடியாத மனசை அடக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அறிவின் தெளிவு, செயல்பாடை சிறப்பாக ஆக்க, எந்த சூழ்நிலையும் சிறப்பாக நின்று வாழறதுக்கு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அதை நீங்கள் வந்து எங்களுக்கு சொல்லி தரீங்க.
இதை வந்துமா உலக நாட்டில் எத்தனையோ மதங்கள் இருக்குது.
ம்.
எல்லா மதங்களும் என்ன சொல்லுதுன்னா, மனிதன் எப்படி வாழணும், எப்படி இருக்கணும் அப்படின்றத மனுஷ வாழ்க்கைக்கு தேவையான எல்லா மதங்களும் சொல்லிக்குது.
ம்.
ஆனால் எல்லா மதங்களும் கடவுளை பற்றி படிக்குது, ஆனால் கடவுளை பற்றி பார்க்கல.
ஆ.
புரியுதா?
ஆ.
எல்லா மதங்களுமே கடவுளை பற்றி படிச்சுன்னு இருக்குது, பேப்பரில் இருக்கிறத படிச்சுன்னு இருக்குது. ஆனால் ப்ராக்டிக்கல் அதை போய் பார்க்க முடியல, அதுக்கு வழி தெரியல. ஆனால் உலகத்திலே இந்து மதம் மாதிரி ஒரு மதம், புனிதமான மதம் எதுவும் கிடையாது. ஆனால் இதை யாரும் வளர்க்கறது கிடையாது. மற்ற மதம்லாம் வளர்க்கப்படுது இல்லையா?
ஆமாம்.
ஒரு குரூப் என்ன பண்ணுது, வெடி கிடி வச்சு பயம்புறுத்தி அதில் சேர்க்குது.
ம்.
ஒரு குரூப் என்ன பண்ணுது, பிஸ்கட் கொடுத்து, துணி கொடுத்து, பொண்ணு கொடுத்து, வேலை கொடுத்து, படிப்பு கொடுத்து அதில் சேர்த்துக்குது.
ம்.
ஆனால் ரெண்டும் கடவுள் வழிபாடே இல்லை.
ம்.
கடவுளை பற்றி படிக்கிறாங்க. ஆனால் இவங்க கடவுளை அடையிறதில்லை, அடையிறதுக்கு அதில் வழியும் இல்லை.
ஆமா.
ஆனால் இந்து மதத்தில் கடவுளை அடையிறதுக்கு வழி வச்சிருக்கு. இப்போது இங்கிலாந்து நாட்டில் 50 வருஷத்துக்கு முன்ன உலகத்தில் உள்ள அத்தனை நதி தண்ணியும் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ம்.
அதனுடைய காலத்தில் அது ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுதா அந்த தண்ணி அப்படின்னு இங்கிலாந்தில் லேபில் வச்சுருக்காங்க.
ம்.
ஆனால் எல்லா நாட்டு தண்ணியும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு சுவை, ஒவ்வொரு நிறம், ஒவ்வொரு மாற்றங்கள் ஏற்படுது. ஆனால் கங்கை நதியினுடைய தண்ணியும் வச்சுக்கிறோம். அது 50 வருஷத்துக்கு முன்னே எப்படி வச்சோன்னா இன்றைக்கும் அப்படியே இருக்குதான்.
ம்.
அவன் என்ன சொல்கிறான் ஸ்டேட்மெண்ட்டு, இமயமலையில் எதுவோ ரகசியங்கள் அடங்கி இருக்குது அப்படின்றான். உலகத்தில் எத்தனையோ நாடு இருக்குது, ஆன்மீக பூமின்னு எங்கன்னா ஒரு நாடு இருக்குதா?
இல்ல.
இந்தியா மட்டும்தான் ஆன்மீக பூமி. இப்போ அங்கேயும் தானே ஆன்மீகம் இருக்குது, அங்கே தானே கடவுள் வழிபாடு இருக்குது.
ம். ஆமா.
ஆனால் ஆன்மீக பூமின்னு சொல்ல முடியாது அது. ஏன்னா ஆன்மீக பக்தி பூமி எல்லா நாட்டிலையும் இருக்குது, ஆன்மீகம் எல்லா நாட்டிலையும் கிடையாது.
ம்.
இந்தியாவில் மட்டும்தான் ஆன்மீகம் உண்டு. ஆன்மீகம்ன்றதுன்னா கீழே இருக்கிற பொருளை மேலே எடுத்துன்னு போகிறது,
ம்.
அதுதான் ஆன்மீகம். அதை அடையும் போது தான் கடவுள் தெரிகிறான். ஆனால் இவன் போய் படிச்சுட்டு படிச்சுட்டு வர்றதால கடவுள் தெரியுதில்லை, மன நிம்மதி கிடைக்குது, மன சந்தோஷம் கிடைக்குது. ரெண்டாவது, இவன் ஆன்மீகம்ன்றது தனித்து செய்யுது, அவங்க பண்ணுறதுலாம் கூட்டம் கூட்டி செய்யுது. கூட்டம் கூட்டி செய்யும்போது உறவுகள் கிடைக்குது.
ம்.
4 பேர் உறவுகள், ஏழை உறவு, பணக்காரன் உறவு, எல்லாரும் உறவும் கிடைக்குது இல்லை. இதில் இருக்கிற உறவையே இழந்துருவேன். ஆனால் இறைவனை பார்ப்பேன், அதில் உறவுகள் கிடைக்கும், கடவுள் உறவு கிடைக்காது. இதுதான் வித்தியாசம்.